தக்கலை அருகே சாலையோர சுவற்றில் மோட்டார் சைக்கிள் மோதி எலக்ட்ரீசியன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கோழிப்போர்விளை கொட்டாரவிளையைச் சேர்ந்தவர் லாரன்ஸ், வயது 53, எலக்ட்ரீசியன். இவர் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வேலை செய்து வந்தார். இவருக்கு மேபல் ரூபி, வயது 46 என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். லாரன்ஸ் தினமும் வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிளில் பள்ளியாடி ரயில் நிலையத்திற்கு சென்று மோட்டார் சைக்கிளை அங்கு நிறுத்திவிட்டு பின்னர் அங்கிருந்து ரயிலில் திருவனந்தபுரத்திற்கு சென்று வந்தார். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் திருவனந்தபுரத்திற்கு சென்ற லாரன்ஸுக்கு வேலை செய்தபோது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர் வீட்டிற்கு திரும்புவதற்காக மதியம் பள்ளியாடியில் ரயிலில் வந்து இறங்கி பின்னர் அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு புறப்பட்டார். அப்போது பள்ளியாடி சேரிக்கடை பகுதியில் வந்தபோது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறி சாலையோரம் இருந்த காம்பவுண்டு சுவற்றில் மோதியது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் லாரன்ஸ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து லாரன்ஸின் மனைவி மேபல் ரூபில் தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் லாரன்ஸின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மோட்டார் சைக்கிள் விபத்தில் எலக்ட்ரீசியன் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.